வாழ்வோம் வாழி. கர்மா எங்கே இருக்கிறது? வெளியில் இருக்கிறது, உங்க உள்ள இல்ல. கர்மாவை அறுக்கும் வழி அகத்தில் இருக்கு, வெளியில் இல்லை. வெளியில நீங்க இறங்குனீங்கன்னா கர்மா வளர்த்து கொண்டே இருப்பீர்கள். ஞான பயணத்திற்கு கர்மா ஆகாது. ஞான பயணமே கர்மாவை கொலைப்பதற்கு இல்லையா? இதனுடைய நோக்கமே, ஞானத்தினுடைய நோக்கமே மெய்யறிவு பெறுவது, பிறப்பற்று இருப்பது, கர்மாவை அற்றுப்போக செய்வது, இறைவனோடு ஒன்றர கலப்பு, அதான் ஞான பயணம். அப்ப வெளியில நீங்க ஞான பயணம் போகும்போது என்ன ஆகுதுன்னா, அது என்ன பண்ணுகிறது? கர்மாவை பெருக்கிட்டு. அதான் சொன்னேன், ரெண்டு உருவங்கள் சேர்கிற போது இடையிலேயே கர்மா பத்திட்டு எரியும், பத்திட்டு. அதுக்குத்தான் என்ன சொன்னாங்கன்னா, திருமணம் என்பதுல ரெண்டு பேரும் ஒரு மனம் ஆயிருங்கன்னாங்க. ஒரு மனம், இவர் தான் நம்ம வீட்டுக்காரர், கடைசி வரை இவர் தான், நல்லதோ கெட்டதோ. நமக்கு பிடிக்கலனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போவோம். சண்டை போட்டா நிம்மதி கிடையாது, பிரிஞ்சு போனா வாழ்க்கை கிடையாது. அப்போ ஒத்து போகிற பொழுதுதான் அந்த குடும்ப வாழ்க்கை நிற்கும். ஏன் நானும் படிச்சுதானே இருக்கேன், அவரும் படிச்சிருக்காரு, நானும் சம்பாதிக்கிறேன், அவரும் சம்பாதிக்கிறாரு. எனக்கு பேச தெரியாதா? அவர் தான் பேசுவாரா? அவர் அரை மணி பேசினா நான் ஒரு மணி பேசுவேன். பேச விட மாட்டேங்கிறாங்க. என்ன பேச விட மாட்டேங்கிறாங்க? விட்டா பாருங்க, கலக்கிற மாட்டேன். இப்படி எல்லாம் அவ கலங்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? இடைவெளி நீண்டு கொண்டே இருக்கும். அதுக்குதான் குடும்பத்துல பெண்கள் என்ன யாராவது ஒரு ஆள், நீங்க நல்ல நிறைய இன்று வரை அந்த வாதம் ஓடுகிறது, அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஆனா பெண்ணா, ஆணும் பெண்ணும் ரெண்டும் ஒண்ணுதான், ஆணும் பெண்ணும் ரெண்டும் ஒண்ணுதான். அப்ப யார் பேச்சை யார் கேட்பது? ஆம்பளை பேச்சை கேட்கறதுன்னு சொல்லிட்டா அவன் பெரியவனா இருந்தா தலைவனா இருந்தா நான் அடிமையாம்பா, நான் வீட்டு வேலையே செய்ய வந்திருக்கேன்பா. இவ சொல்ல அவன் கேட்கணும்னு சொன்னா நான் என்ன புட்டையா, நான் என்ன புடவையா உடுத்துட்டு இருக்கேன்? பொம்பளை பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்கேன்னா மீச முளைச்சிருக்குது, தேவை எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் வேண்டாம் அறுத்து விடும்பா. அப்ப யாரு பெருசு, ஆனா பெண்ணா? அதுக்குதான் குடும்ப வாழ்க்கையில சொன்னான், இந்த எண்ணமே வந்துடக்கூடாது, ஒரு நாள் கூட வரக்கூடாது. ஆணும் பொண்ணும் இணைந்ததுதான். ஆனா எப்படி இணையணும்னா ரெண்டும் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். இந்த கையில ஒரு தீபம், இந்த கையில ஒரு தீபம், ரெண்டு தீபத்தையும் சேர்க்கிறோம். நான் தான் முதல் சொன்னேன், ரெண்டையும் சேர்த்துட்டீங்கன்னா ஒன்னாயிரும். அப்ப உன் எண்ணம் எல்லாம் அவன் சிந்தனையாகும், அவன் சிந்தனை உன் சிந்தனையாக வேண்டும். இடையில கறி துண்டோ தூசியோ விழுந்தா தூக்கி தூர போடும்.
நீங்க ஒண்ணு சிந்திக்கிறீங்க, இன்னைக்கு ஒரு சாப்பாடு சாப்பிடலான்ட்டு பொண்டாட்டிட்ட சொல்றீங்க, இன்னைக்கு பண்ணுமான்னு. அவ வேற ஐடியா போட்டிருப்பா, பெரிய எளிமையா பண்ணலாம்னு. வீட்டுல அப்புறம் சொன்ன உடனே சரிங்க பண்ணிடு, அவ்வளவுதான். கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, கேட்டதை கொடுக்கணும், அதானே நம்ம நிம்மதி வந்து. அவன் சொல்றதெல்லாம் செஞ்சு கொடுக்கறது. எங்க வீட்லயே நான் அடுக்கலைக்கு போனதே இல்லையே, எங்க அம்மாவும் பாட்டியும் எல்லாம் நின்னு ஊட்டு ஊட்டுன்னு ஊட்டுனாங்க. இப்படி எல்லாம் நினைச்சா என்ன ஆகும்? ஊட்ட விட்டு ஓட வேண்டியது குடும்பம் இருக்காது. அதுக்குதான் அப்பமே சொன்னான், யார் ஒத்து போவது? பெண் தான் ஒத்து போக வேண்டும், ஆண் அல்ல. ஏன் பெண் தான் ஒத்துக்கொள்ள வேண்டும் ஏன்னு சொன்னா, வெளியில சுத்துறவன் ஆண், ஊர் கர்மாவை எல்லாம் வாங்கிட்டு வருவான், அது ஒத்து போகாது. எவனை விட இல்லாம சந்திச்சுட்டு வருவான், எவனை இல்லாம சந்திச்சுட்டு வருவான், அந்த சிந்தனை எல்லாம் ஓடும். அவனால் ஒரு நிலைப்படுத்த முடியாது, எகிரிட்டு தான் இருப்பான். ஆனா வீட்டுக்குள்ளே இருக்கிற நீங்க தியானத்தோடு இருக்கலாம், அக தெளிவோடு இருக்கலாம், குடும்ப சிந்தனையோட இருக்கலாம், இல்லையா? அப்போ உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அந்த ஒற்றை சிந்தனை உங்களிடம் ஒட்டி கொண்டிருக்கும். அவன் சொல்லும் போது நல்லதாக இருந்தா ஏற்றுக்கொள்வது, கெட்டதாக இருந்தா அதை சீர்திருத்துவதற்கு அப்படியே அதை அணைத்துக் கொள்ளுது. அப்படி வாழ்ந்து பாருங்க. உங்க எண்ணத்துக்குள்ள அவன் வந்துட்டான்னா அவன் எண்ணங்கள்லாம் மாறி போயிடும். ஒரு 4-5 நாள் 4-5 நிகழ்வுகள்ல அவன் சொல்றதுக்கு எதிர்ப்பு சொல்லாம அப்படியே செய்தீங்கன்னா அதுக்கு பிறகு அவங்க இருந்து எதிர்ப்பு சிந்தனை வராது, கர்மா குறைஞ்சிட்டே இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. அவன் சொன்னா மட்டும் நான் கேட்கணுமா? இது கர்மாவை கூட்டக்கூடிய. அதுக்குதான் வீட்டுல பெண்ணை வைத்தான். நான் வீட்டுல பெண்ணை வைக்கிறத ஒத்துக்கொள்ளவில்லை. போகணும்னா போதான் செய்யணும், படிக்கணும், வெளியில போகலாம், தப்பில்லை. ஆனா குடும்ப பொறுப்பு என்பது பெண்ணிடம்தான். குழந்தைகள் தாய் சொன்னாதான் கேட்கும். தாய் தான் மூலம், தந்தை இல்ல. அம்மா அந்த பிள்ளையை அணைச்சு பால் கொடுத்த பிறகுதான் அப்பாவை காட்டுறா. அது முன்னாடி யாரோ இவ சொல்லிதான் இது அப்பான்னு அறிமுகமாக்கப்படுகிறது. தாய் சொல்லிதான் மொழி குழந்தையிடம் உருவெடுக்கிறது, உறவுகள் வளர்கிறது, எல்லாம் தாயை சார்ந்தது. பையனுக்கு 3-4 வயசு வரை பக்கத்திலேயே போட்டுக்கிட்டு அவனுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு அவன் சுக துக்கமே தன் சுகம் துக்கம்னு வாழும்போதுதான் அந்த தாய் அவனை டாமினேட் பண்றா, ஆக்கிரமிச்சிருவாங்க.
அம்மா இல்லைன்னா அவனால 2 நிமிஷம் இருக்க முடியாது. அப்படிலாம் பிள்ளைகள் இருக்கிறது. அப்ப தாய் தானே அவனை ஊட்டி வழிகாட்ட வேண்டியது இருக்கிறது. அப்பாலாம் பின்னாடி தான். அப்ப பொறுப்பு யார் கையில் இருக்கிறது? ஒரு பையனோ பெண்ணோ சீரழிந்து விட்டார்கள் என்றால் முதல் பொறுப்பு தாய் தான். என்னை பொறுத்த அளவுக்கு ஒரு பொண்ணோ ஆணோ தப்பு செய்து விட்டால் தண்டனை தாய்க்குத்தான் வழங்குவேன், தகப்பனுக்கு இல்லை. தகப்பனை காட்டக்கூடாது. ஏன்னா தாய் சொன்னா பிள்ளை கேட்பான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முதல் கேட்கும். ஒரு வயசு வரை. வயசுக்கு மீறி போச்சுன்னா அது வேற, அப்ப நம்ம பொறுப்பெடுக்க முடியாது. ஆனா இப்பவுமே சரி கட்டு இருந்தா 5லே வளைச்சிட்டோம்னா 50ல ஈ. நம்ம 5லே வளைக்காம விட்டோம்னா 50ல முறிஞ்சுதான் போகும். நீங்க தோலுக்கு வந்த பிறகு அதுக்கு சிறகு முளைத்த பிறகு போய் கட்டுத்திட்டங்களை சொன்னீங்கன்னா கேட்காது. அவ கேப்பா அம்மாட்ட மெதுவா, அம்மா உங்களுக்கு காதலே வந்தது இல்லையாம்மா, நீங்க லவ் பண்ணலையாம்மா? கோபம் வந்தாலும் சிரிப்பு வரும். ஏன்னா பழைய நினைவு கிளறி விட்டுட்டா பொண்ணுதான். சும்மா இது என்ன பேசுற சொல்லும் போதே இந்த அம்மாக்கு பழைய நினைவு. நம்ம எப்படிலாம் லவ் பண்ணோம், நம்ம எப்படிலாம் லவ் பண்றோம் அப்படின்னு நினைச்சு பார்ப்போம். நம்ம வீட்டுல விடலையே, நம்ம அம்மா அப்பா விடலையே, நினைச்சதும் கூட வாழ முடியாம எல்லாம் மாறி போய் வாழ்ந்துட்டு இருக்கோம். நெஞ்சு பத பதக்கும். இது என் தலை விதி ஓடிக்கிட்டே. பிள்ளைகிட்ட சொல்ல முடியுமா? இப்ப பிள்ளைகிட்ட நீ உன் வாழ்க்கை வாழணும்னா உனக்கு புத்தி சொல்றேன்னா அது சொல்லும், வேண்டாம் எனக்கு வேற படிக்க வச்சிருக்கல, படிச்சிருக்கேன், நான் என் வாழ்க்கையை பாத்துக்கிறேம்மா, நான் சம்பாதிக்கிறேமா. இப்ப நீங்க கை வைக்க கூடாது. கை வைக்க நேரத்தை தவற விட்டுட்டீங்க. நான் சொல்ல புரியுதா? எப்ப சொல்லணும்? உங்கள் கையை பிடித்து கொண்டே நடக்கிறது வரை கற்றுக்கொள்ளுங்க. உங்கள் கையை தட்டி விட்டு தானாக நடக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணிடணும்? அதற்கு பாதை போட்டு கொடுத்திருக்கிறேன். அந்த பாதையில் தான் அந்த குழந்தை செல்லும். அப்பந்தான் அந்த குழந்தை வழி தப்பும்.